வணக்கம் மாணவர்களே. ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் மூதுரை. மூதுரை என்றவுடன் யார் நம் நினைவில் வருவார்கள்? சரியான பதில் ஔவையார். ஔவையார் இயற்றிய வேறு நூல்கள் என்னென்ன? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, விநாயகர் அகவல், ஞானக்குரல். என்னென்னது? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, விநாயகர் அகவல், ஞானக்குரல். நூல் குறிப்பு. மூதுரைக்கு மற்றொரு பெயர் உண்டு. என்ன பெயர் தெரியுமா? வாக்குண்டாம். மூதுரையின் மற்றொரு பெயர் வாக்குண்டாம். பொதுவாக புலவர்கள் பாடல் இயற்றும் போது முதல் பாடல் யாருக்காக இயற்றுவார்கள் தெரியுமா? முதல் பாடல் நம் கடவுளுக்காக. திருக்குறளில் முதல் அதிகாரம் என்ன? கடவுள் வாழ்த்து. மூதுரையில் கடவுள் வாழ்த்து பாடல் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்று ஆரம்பிக்கும் அப்பாடல். வாக்குண்டாம் அது முதல் வரி அல்லவா? அதைதான் மூதுரையின் வேறு பெயர். மூதுரை என்பதன் பொருள் என்ன? மூதுரை என்பதற்கு மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்தோர் என்றால் யார்? மூத்தோர் என்றால் நம் முன்னோர்கள். உதாரணமாக நம் தாத்தா பாட்டியை எடுத்துக்கொள்வோமே. நம் தாத்தா பாட்டி நமக்கு பல அறிவுரைகள் கூறுவார்கள். என்ன அறிவுரை கூறுவார்கள்? பல நீதி கதைகளை கூறி அறிவுரை கூறுவார்கள். எதற்கு அந்த அறிவுரை? நமக்கு அறிவுரை தேவையா? அறிவுரை தேவை. நம் முன்னோர்களின் அறிவுரை நமக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் அறிவுரைதான் நம் வாழ்வை நல்வழிப்படுத்தும், செம்மைப்படுத்தும், நம் வாழ்க்கையை பண்படுத்தும். அதனால் மூத்தோர் கூறும் அறிவுரை நமக்கு தேவை. மூதுரையை பிரித்தால் மூதுமை கூட்டல் உரை. முதுமை என்றால் முன்னோர், உரை அறிவுரை நமக்கு தேவை. மூதுரையில் எத்தனை பாடல்கள் உள்ளது தெரியுமா? மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளது. மூதுரையில் எத்தனை பாடல்கள்? 31 பாடல்கள். கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று சேர்த்து 31 பாடல்கள் உள்ளன. பாடத்திற்கு செல்லும் முன் சிறு கதை ஒன்று பார்ப்போமா? வள்ளல்கள். வள்ளல்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வள்ளல்கள் கொடைத்தன்மை மிக்கவர்கள். வள்ளல்கள் என்றால் கொடைத்தன்மை மிக்கவர்கள். சங்க காலத்தில், அதாவது வள்ளல்கள் கொடைத்தன்மை மிக்கவர்கள் அல்லவா? அப்படி என்றால் என்ன? வள்ளல்கள் பொதுவாக ஒரு பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அப்பொருள் தனக்கு பிற்காலத்திற்கு தேவையா என்பதை சிந்திக்க மாட்டார்கள். கொடுக்கும் பொழுது அப்பொருளின் தன்மை, அதாவது அதனுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்பதையும் ஆராய மாட்டார்கள். கொடுக்கும் பொழுது அதன் பலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். இவருக்கு கொடுக்கின்றவை இதனால் நமக்கு என்ன பலன் என்றும் எதிர்பார்க்க மாட்டார்கள். இப்படி கொடுப்பவர்களை தான் நாம் வள்ளல்கள் என்கிறோம். இவ்வள்ளல்கள் சங்க காலத்தில் வாழ்ந்தவர்கள். சங்க இலக்கியங்கள் படித்தோம் அல்லவா? 8 தொகையும் 10 பாட்டும்.
அந்த 8 தொகையில் அகநானூற்று பாடலிலும் புறநானூற்று பாடலிலும் வள்ளல்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. மூவேழு வள்ளல்கள் இருந்தனர். சங்க காலத்தில் எத்தனை வள்ளல்கள் இருந்தனர்? மூவேழு. மூவேழு என்றால் 21 வள்ளல்கள் இருந்தனர். அவர்கள் வாழ்ந்த காலத்தின் அடிப்படையில் இந்த மூவேழுகளை மூன்றாக பிரித்தார்கள். எப்படி பிரித்தார்கள்? முதல் 7, இடை 7, கடை 7 என்று மூவகையாக பிரித்தனர். எதன் அடிப்படையில்? அவர்கள் வாழ்ந்த காலத்தின் அடிப்படையில் அந்த மூவேழுவர்களை முதல் 7, இடை 7, கடை 7 என்று பிரித்தார்கள். நாம் இப்போது கடையேழு வள்ளல்களை பற்றி பார்ப்போம். இப்போ யாரை பார்ப்போம்? கடையேழு வள்ளல்களை பற்றி பார்ப்போம். கடையேழு வள்ளல்கள் யார் யார் அவர்கள்? நீங்கள் பாதி பேரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். யார் யார் என்று சொல்லலாமா? பாரி, காரி, ஓரி, அதியன், நல்லி, பேகன், அயண்டிரன். என்னென்னது? யார் யார்? பாரி, காரி, ஓரி, அதியன், நல்லி, பேகன், அண்டிரன். இவர்கள் 7 பேர். இதில் அதியன், அதாவது அதியமானை பற்றி நாம் பார்க்கலாம். அதியமான் யார் தெரியுமா? அவர் ஒரு குறுநில மன்னர். சிறு பகுதியை தான் ஆட்சி செய்து வந்தார். அவர் ஆட்சி செய்த பகுதி எது தெரியுமா? தகடூர். தகடூர் தற்போது எந்த ஊராக இருக்கிறது தெரியுமா? தகடூர் தர்மபுரி. தர்மபுரிக்கு சென்றிருந்தால் நீங்கள் ஒகேனக்கல் அருவிக்கு சென்றிருப்பீர்கள். அந்த அருவியில் நீராடி இருப்பீர்கள், நீராடி மகிழ்ந்திருப்பீர்கள். ஒகேனக்கல் சென்றிருக்கிறீர்கள் அல்லவா? அந்த ஒகேனக்கல் இருந்த பகுதி தான் தகடூர், அதாவது தர்மபுரி. அத்தகடூரை இவர் ஆட்சி செய்தார். அது மலை சார்ந்த இடத்தை இவர் என்ன செய்து கொண்டார்? நல்லாட்சி புரிந்தார். இவருடைய ஆட்சி ஒரு நல்லாட்சியாக இருந்தது. அது மட்டுமல்ல, இவர் மக்கள் மீது மிகவும் பற்று கொண்டிருந்தார், அன்பு கொண்டிருந்தார். இவர் வீரம் மிகுந்தவர், பண்பானவர். அதை விட முக்கியமானது தமிழ் மீது மிகவும் பற்று கொண்டிருந்தார். தமிழ் மீது மிகவும் பற்று கொண்டிருந்தார். யார்? அதியமான். அதியமான் அவையில் பல அறிஞர், அமைச்சர்களும் புலவர்களும் ஞானிகளும் இருந்தனர். அமைச்சர்கள் ஒரு நல்லாட்சி புரிவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். புலவர்கள் செய்யுள் இயற்றினர். இவர் அவையில் புலவர்களும் அமைச்சர்களும் ஞானிகள் பல பேர் இருந்தாலும் இவருக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நம் ஔவையை தான். நம் ஔவையாரை தான் இவருக்கு மிகவும் பிடிக்கும். ஔவையார் மீது மிகவும் பற்று கொண்டிருந்தார், நட்பு பாராட்டினார். ஒரு நாள் அதியமான் காட்டுக்கு வேட்டைக்கு சென்றார். எங்க சென்றார்? காட்டுக்கு வேட்டைக்கு சென்றார். அங்கு மலைவாழ் மக்கள் இவருக்கு ஒரு கனியை கொடுத்தனர். என்ன கனி தெரியுமா? நெல்லிக்கனி. கருநெல்லி கிடைப்பதற்கே அரிதானது. என்ன ஆசிரியை, நெல்லிக்கனி போய் கிடைப்பது அரிதானது என்கிறீர்களே. இப்ப இருக்கிற கொரோனா காலத்தில் நெல்லிக்கனி, தினம் ஒரு நெல்லிக்கனியை நீங்கள் உண்டால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதனால் எல்லோரும் நெல்லிக்கனி ஒரு நெல்லிக்கனி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். கடை வீதிக்கு சென்றால் நிறைய நெல்லிக்கனி என் தந்தை வாங்கி வந்தார். இதைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இது கருநெல்லி, இது கிடைப்பதற்கு அரிதானது. ஏனென்றால் இம்மரத்தில் மலர்கள் பல மலர்கள் மலரும். ஆனால் ஒரு சில மலர்கள் மட்டுமே காயாகும். அந்த ஒரு சில காய்களில் ஓரிரண்டு தான் கனியாக கனியும். அக்கனி கிடைப்பதற்கும் வருடங்கள் ஆகும். அதனால்தான் இது அரிதானது என்றேன். இதன் சிறப்பு அப்படி என்ன சிறப்பு? இதை உண்பவர்கள் நீண்ட காலம் இளமையோடு வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதனால் இக்கனியை நல்லாட்சி புரிகின்ற தன் மன்னனுக்கு கொடுத்தால் அவர் ஆட்சி இன்னும் நீண்ட காலம் வரும், நமக்கு நம் நாடு வளம் பெறும் என்று நினைத்துதான் இவர்கள் என்ன செய்தார்கள்? அக்கனியை அதியமானுக்கு கொடுத்தார்கள். அதியமான் அதை என்ன செய்தார் தெரியுமா? அதை தான் உண்ணாமல் யாருக்கு கொடுத்தார் தெரியுமா? நம் ஔவைக்கு கொடுத்தார். யாருக்கு கொடுத்தார்? நம் ஔவைக்கு கொடுத்தார். மக்களுக்கு ஒரே வியப்பு. ஏன் நாம் இவ்வளவு அரிதான கனியை கொடுத்தால் இவர் தான் உண்ணாமல், இவர் உண்டால் தானே நாடு வளம் பெறும் என்று நினைத்தார்கள். ஆனால் இவர் தான் உண்ணாமல் இதை யாருக்கு கொடுக்கிறார்? ஔவையாருக்கு கொடுத்து விட்டாரே என்று மக்கள் கண்களில் வியப்பு தெரிகிறது. இதை அறிந்த நம் அதியமான், உங்கள் வியப்பு எனக்கு புரிகிறது. இக்கனியை நான் உண்டால் என் ஆட்சி நம் நாட்டில் மட்டும்தான், நம் நாடு மட்டும்தான் வளம் பெறும். ஆனால் நம் ஔவையாருக்கு கொடுத்தால் உலகமே வளம் பெறும். எவ்வாறு? அவருடைய தமிழ் அறிவு, அவருடைய தமிழ் தொண்டு, அவர் இயற்றக்கூடிய அந்த செய்யுளின் அரிய கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அக்கருத்துக்கள் பல மக்களை நல்வழிப்படுத்தும். அதனால் நம் நாடும் வளம் பெறும். அதனால் தான் நம் ஔவைக்கு கொடுத்தேன். நான் உண்டால் நம் நாடு வளம் பெறும்.
அவ்வை உண்டால் இந்த உலகமே வளம் பெறும், அதனால் தான் நான் அவ்வைக்கு கொடுத்தேன் என்று கூறினார். மக்களும் இதை புரிந்து கொண்டனர். ஒரு நாடாள மன்னனே எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்? கல்விக்கு முக்கியம் கொடுத்தார். அவ்வையின் அறிவுக்கு, கல்வி அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆக கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இதன் மூலமே நாம் அறிந்து கொள்ளலாம். கல்வியின் சிறப்பு இதன் மூலம் தெரிகிறது. பாடத்திற்குள் நுழையும் முன் கல்விக்கு எல்லை இல்லை. கல்விக்கு என்ன இல்லை? எல்லை இல்லை, எல்லையே இல்லை. மனிதன் எப்பொழுது கற்றுக்கொள்கிறான்? மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டுதான் இருக்கிறான். எப்ப பிறக்கின்றானோ அப்பவே கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறான். எதுவரை கற்கிறான்? அவன் உயிரோடு இருக்கும் வரை கற்றுக்கொண்டுதான் இருக்கிறான். அதனால்தான் கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கிறான். இவ்வளவுதான் படிக்கணுன்ற எதுவே கிடையாது. என்ன வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், படிக்கலாம். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வி எவ்வாறு மனிதனை உயர்த்தும்? அவனவன் கற்ற திறனுக்கு ஏற்றவாறு ஒரு மனிதனை வழக்கறிஞராகவோ, ஆசிரியராகவோ, பொறியாளராகவோ, மருத்துவராகவோ, மேதைகளாகவோ மனிதனை கற்றல் திறனுக்கு ஏற்றவாறு உயர்த்துகிறது. அந்த கல்வி அவனை உயர்த்துகிறது. அது மட்டுமல்ல, கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. கல்வியும் செல்வமா? பொதுவாக நாம் பெரியோர்களிடம் ஆசி பெறும் பொழுது பெரியவர்கள் என்ன சொல்லி வாழ்த்துவார்கள்? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துவார்கள் அல்லவா? அந்த 16 செல்வங்கள் என்ன? 16 செல்வங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போமா? 16 செல்வங்கள் கல்வி, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதல் கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நல்லொழுக்கம், நோயின்மை, வெற்றி, முயற்சி. என்னென்னது திரும்ப பார்க்கலாமா ஒரு தடவை? கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நல்லொழுக்கம், நோயின்மை, முயற்சி, வெற்றி. முதல் செல்வமாக எதை கூறினார்கள்? கல்வி. கல்வியும் செல்வமே. நாம் கல்வியை கற்றால் இந்த 16 மீதி இருக்கிற அந்த 15 செல்வங்களும் நம்ம தேடி வந்துவிடும். எச்செல்வத்தை படித்து கற்றுக்கொண்டால், கல்வி செல்வம் நமக்கு இருந்தால் மற்ற இந்த அனைத்து செல்வங்களும் நம் கூட வந்துவிடும். அதனால்தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கல்வியும் ஒரு செல்வம் தான்.
கல்வி பிறருக்கு கொடுத்தாலும் தந்தாலும் குறையாது. அச்சய பாத்திரம் போல் கல்வி பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளர்ந்து கொண்டேதான் செல்லும். கல்வி பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். அது மட்டுமல்ல, கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ, அதாவது திருடவோ அழிக்கவோ, எந்த இயற்கை சீற்றங்களாலும் யாராலையும் என்ன பண்ண முடியாது, கல்வியை அழிக்கவே முடியாது. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியவே முடியாது. அது மட்டுமா, கல்வி கற்றவன் எங்கு எப்போதுக்கும் சிறப்பு தான். எங்க போனாலும் அவனுக்கு சிறப்பு தான். அவன் உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க. கல்வியை கற்றவன் உலகமே தன் உள்ளங்கையில இருக்கும். கல்வி கற்றவன் எங்கும் எப்பொழுதும் சிறப்பு பெறுவான். அதை உணர்ந்ததான் கல்வியின் சிறப்பை பற்றி நம் அவ்வை என்ன கூறுகிறார் என்று பார்ப்போமா? மன்னனும் மாசற கற்றோனும். மன்னன் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியும், நாட்டை ஆட்சி புரிகிறவர். மாசற, மாசற என்றால் குறையே இல்லாமல், கற்றோனும் அதாவது கற்கக்கூடிய அந்த கற்றல் குறையில்லாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். எதை கற்கின்றானோ அதை எப்படிப்பட்ட கல்வியாக இருக்க வேண்டும்? குறையே இல்லாமல் அவன் கற்றவனாக இருக்க வேண்டும். அந்த மன்னனும் இந்த குறையே இல்லாமல் கற்றவனையும் சீர்தூக்கின், சீர்தூக்கி என்றால் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், ஒப்பிட்டு பார்த்தா யாரை யாரை ஒப்பிடுறாங்க? மன்னனையும் குறையே இல்லாம கற்றோனையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தா மன்னனின் யாரு? மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். யார்தான் சிறப்பு? மன்னனை விட அந்த குறையே இல்லாமல் கற்றவனே அவனுக்கு தான் சிறப்பு அதிகம். மன்னருக்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை. மன்னருக்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை. அதாவது ஒரு மன்னன் எந்த நாட்டை ஆட்சி செய்கிறானோ அந்த நாட்டில், தேசம் என்றால் நாடு, அந்த நாட்டில் மட்டும்தான் அவனுக்கு சிறப்பு. மற்ற நாட்டுக்கு, பக்கத்து நாட்டுக்கு போனா கூட அவனுக்கு சிறப்பு இல்லை. தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இவர் யாரும் உங்களுக்கு தெரியும், அப்துல் கலாம். உலகமே இவரை அறியும் அல்லவா? எதனால் இவரை அறிந்து கொள்வார்கள்? எதுக்கு அறிந்திருக்கிறார்? இவருடைய கல்வி அறிவு.
இவர் யார்? இவர் ஒரு அறிவியல் அறிஞர் அல்லவா? இவரு எல்லாருக்கும் தெரியும் அல்லவா? இவர் சென்ற இடமெல்லாம் இவருக்கு சிறப்பு தானே. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மாசற குறையில்லாமல், தேசம் நாடு, சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. யாருக்கு சிறப்பு பார்க்கலாமா? மன்னருக்கு எங்க சிறப்பு? மன்னருக்கு அவர் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. பிற நாட்டிற்கு சென்றால் அங்கு அவருக்கு என்ன இல்லை? சிறப்பு இல்லை. அவர் நாட்டில் சிறப்பு, பிற நாட்டில் சிறப்பில்லை. கற்றோருக்கு எங்க சிறப்பு? கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, எல்லா இடத்திலும் சிறப்பு. கற்றோருக்கு செல்லும் இடம் சிறப்பு, எல்லா இடத்திலையும் சிறப்பு. பாடலின் பொருள்: ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அரசனை விட கசடற கற்றோனே மேலானவன். ஏனென்றால் அரசனுக்கு அவன் தேசத்தை தவிர வேறெங்கும் சிறப்பில்லை. ஆனால் கற்றவனுக்கோ அவன் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது யார் யார் ஒப்பிட்டாங்க? அரசனையும் குறையில்லாமல் கற்றவனையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அரசனை விட கசடற கற்றவனே மேலானவன். ஏனென்றால் அரசனுக்கு அவன் தேசத்தை தவிர வேறெங்கும் சிறப்பில்லை. ஆனால் கற்றவனுக்கோ அவன் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. கல்வியின் சிறப்பை உணர்ந்த நம் தாளாளர் ஸ்ரீதர் ஐயா அவர்கள் அதற்காகத்தான் உங்களை நூல்களை படியுங்கள் என்கிறார். நூல் பலக்கல் ஔவையாரே தான் சொல்லியிருக்கார் ஆத்திச்சூடியில் நூல் பலக்கல். நம்ம ஐயா அவர்களும் என்னதான் சொல்றாங்க? நூல் பலக்கல், நீ எவ்வளவு நூல்களை படிக்கின்றாயோ அவ்வளவு பரிசுகள் தருகிறேன் என்று சென்ற கல்வியாண்டில் அனைவருக்கும் கொடுத்தார் அல்லவா? நினைவில் இருக்கிறதா? நூல்களை படியுங்கள். எதனால் அந்த நூல்களை படியுங்கள் என்கிறார்? நூல்களை படித்தால்தான் உங்களுடைய அறிவு வளரும், நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்படைவீர்கள். இதை உணர்ந்துதான் நம் ஐயா அவர்கள் என்ன கூறுகிறார்? நூல்களை படியுங்கள் என்றார். எவ்வளவு நூல்களை நாம் படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு அறிவு வரும், அறிவு ஊறும். இதை திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்கிறார் தெரியுமா? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறு மருந்து. நீர் வேண்டுமென்றால் கேணி வேண்டும். கேணி நம்ம எவ்வளவு ஆழம் தோண்டுகின்றோமோ அந்த அளவுக்கு நீர் ஊறும். அதே போல் மனிதர்கள் எவ்வளவு நூல்களை நாம் படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு அறிவு ஊறும். ஆக கல்வி அறிவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா கல்வியாளர்களும் என்னதான் சொல்றாங்க, எல்லா முன்னோர்கள்ல இருந்து ஆசிரியர் பெருமக்கள் வரைக்கும் உங்களுக்கு என்னதான் சொல்றாங்க, படிங்க படிங்க படிங்க, பல நூல்களை படிங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? எதனால்? கல்வி கற்றவன் எங்கு சென்றாலும் சிறப்புதான். அதனால்தான் பயிலுங்கள் என்கிறோம். பட் நாம் இனி பல நூல்களை பயில்வோமா? நன்றி.
எமது ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.